Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் உங்கள் எல்லாரையும் பார்க்குறதுல எனக்கு ரொம்பவே ஹாப்பிங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் என்னோடய கிச்சன் க்ளீனிங் வேலையை எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறதான். எப்படிக்கா உங்கள் கிச்சன் மட்டும் ரொம்ப நீட்டாக வச்சுருக்கீங்கன்னு கேட்குறீங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணும்போது உங்கள் கிச்சனுமே வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து காலைல ஒரு பிரேக்ஃபாஸ்டெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ எடுத்திருக்கிறேன். அதாவது பார்ட்டு பார்ட்டாக எடுத்திருக்கிறேன். பகலில் எப்படி க்ளீன் பண்ணுவேன், நைட் எப்படி க்ளீன் பண்ணுவேன், அந்த மாதிரி. சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இருந்த மீதமான குழம்பு சாப்பாடெல்லாம் வேறு ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி மாற்றி வச்சுருவேங்க. அதுக்கப்புறம் கிச்சன் வந்து இந்த மாதிரி நிலமையில தான் இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இருக்கிற பாத்திரத்தை ஃபுல்லாக வாஷ் பேஷனில் எடுத்து போட்டுருவேன். எவ்வளோ பாத்திரம் இருக்குதோ அவ்வளோ பாத்திரத்தையும் வாஷ் பேஷனில் எடுத்து போட்டுருவேன். அப்போ ஒரு ஒரு பர்சன்டேஜ் வீடு கொஞ்சம் க்ளீனாக இருக்கும். கவுண்டர் டாப் மட்டும் தான் கொஞ்சம் கச கசன்னு இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நான் எல்லா பாத்திரத்தையும் எடுத்து வாஷ் பேஷனில் போட்டுட்டேன். லெஃப்ட் சைடு இருக்கிற செல்ஃப் வந்து இப்படி தான் இருக்குது. ரைட் சைடு இருக்கிற செல்ஃபை உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா சமைக்கும்போது எல்லாம் அங்கங்கே எடுத்து போட்டு வச்சுருவோம். நான் யாராக இருந்தாலும் அப்படி தான். நானும் அப்படி நீட்டாகவே வச்சுட்டுலாம் சமைக்க மாட்டேன். இந்த மாதிரி ஒரே கலாபரமாக தான் இருக்கும். இதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, என்ன நானே ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக ஒரு டம்ளர் டீயோ ஜூஸோ ஏதோ ஒன்று போட்டு குடிச்சிருவேன். குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் வேலையை ஸ்டார்ட் பண்ணுவேன். இந்த பாத்திரம் விளக்குறதுலையுமே டிப்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நிறைய பாத்திரம் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் சின்ன சின்ன பாத்திரங்களை வந்து ஃபஸ்ட்டு தேய்க்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். அதாவது டம்ளரு, கப்பு, சின்ன சின்ன கிண்ணம் அந்த மாதிரி ஃபஸ்ட்டு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் பிளேட்டு அதெல்லாம் தேய்ச்சிட்டு கடைசியாக குக்கர், ஹாட் பாக்ஸு, சாப்பாடு வடிக்கிற பாத்திரம், அப்புறம் வடைச்சட்டி அந்த மாதிரி இருக்கிறத வந்து லாஸ்ட்டாக க்ளீன் பண்ணும்போது உங்களுக்கு பாத்திரம் விளக்குறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்தையும் ஒட்டுக்கா போட்டு விளக்கும் போது பார்த்திங்கன்னா பாத்திரம் ஒன்று ஒன்றும் போய் உள்ளே இருந்துக்கிறோம், சிக்கிக்கிறோம், விளக்குறதுக்கு எரிச்சலாக இருக்கும், தீரவே தீராது, அந்த மாதிரி தான் இருக்கும். ரெண்டாவது இப்போ நம்ம கவுண்டர் டாப்பை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு காட்டுறேன். நான் வந்து இந்த விம் சோப்போட அந்த லிக்விடு, விம் லிக்விடு, கொஞ்சம் சர்ஃபெக்சல் தூள் அதை மட்டும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கேஸை வந்து சூப்பராக கழுகி எடுத்துருவேன். இந்த மாதிரி தேய்ச்சிருவேன் ஒரு காட்டன் வச்சு. அது எந்த கரையாக இருந்தாலுமே கண்டிப்பாக போயிடும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். முக்கியமாக நான் இதில் என்ன சேர்ப்பேன் அப்படின்னா, நான் வந்து நல்ல தண்ணியில் தான் அந்த கேஸு கேஸ் ஸ்டவ்வை வந்து க்ளீன் பண்ணுவேன். ஏன்னா எல்லாருக்கும் நல்ல தண்ணி கிடைக்காது. நான் அப்படி க்ளீன் பண்ணுவேன்னு உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அது இன்னும் பளபளன்னு இருக்கும் கேஸ் ஸ்டவ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா கீழே அந்த கவுண்டர் டாப் ஃபுல்லாக சோப் போட்டு நல்லா கழுகி விட்டுருவேன். இருக்கிற மணி பிளான்ட்டு எல்லாமே எடுத்து வச்சுட்டு கழுகிட்டு ஒரு காட்டன் துணியை வச்சு அந்த தண்ணியெல்லாம் தள்ளி விட்டுட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறமா கவுண்டர் டாப்பை ஆர்கனைஸ் பண்ணுவேன். இந்த மணி பிளான்ட் வைக்கிறது, அந்த இடத்துல ஒரு ஷீட்டு வைக்கிறது, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிச்சனை நம்ம அழகாக வச்சுக்கிறோம். ஏன்னா நம்ம வந்து பெண்கள் அதிகமாக இந்த இடத்துல தான் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் மனசுக்கு நிறைவாக கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கும். அதனால் இந்த கவுண்டர் டாப்பை நான் இப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறேன்.
மூணாவது பார்த்திங்கன்னா அந்த சம்படம் இருக்கிற ரேக்குக்கு வந்துடலாம். நான் வந்து சமைக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த மசாலா டப்பாவெலாம் மாற்றி மாற்றி வச்சுருவேன். அது இல்லாமல் கொண்டு வர திங்ஸ் எல்லாம் அங்கங்கே போட்டு வச்சுருவேன். மிச்ச சில்லறை எல்லாமே அங்கங்கே கிடக்கும். எல்லாத்தையும் மாற்றிட்டு எந்தெந்த பொருளை எங்கெங்கே எடுத்தோமோ அங்கே மாற்றிட்டு நம்ம ஆல்ரெடி வந்து அந்த சோப்பு விம் லிக்விடு அதெல்லாம் போட்டோம் இல்லையா, அதில் லைட்டாக மறுபடியும் ஒரு காட்டன் துணியை முக்கி செல்ஃபை ஃபுல்லாக தொடச்சி விட்டுருவேங்க. இது வந்து டெய்லி நான் பண்ணிடுவேன். ஏன்னா அந்த இடம் எப்படினாலுமே லைட்டாக டஸ்ட் இருக்கும். ஸோ இது எனக்கு பெரிய வேலையாக தெரியாது. கிச்சனில் ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு முக்கால் மணி நேரத்துக்குள்ளே இந்த வேலையெல்லாம் முடிச்சிருவேன். அதே மாதிரி தான் ரைட் சைடில் இருக்கிற செல்ஃபுமே அதில் இருக்கிற பாத்திரம் எல்லாம் தொடச்சி எடுத்துட்டு இந்த பாத்திர ஸ்டாண்டையுமே வந்து அதே லிக்விட் வச்சு லைட்டாக தொடச்சி எடுத்துருவேன். இதுக்குள்ளே நான் வெளியில் காய வச்சுருக்க பாத்திரம் ஃபுல்லாக காஞ்சிரும். எடுத்து அங்கங்கே எல்லாத்தையுமே ஆர்கனைஸ் பண்ணி விட்டுருவேன். எப்போ வேலை முடித்தாலும் பார்த்தீங்கன்னா தண்ணி கொதிக்க வச்சு ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சுருவேன். ஏன்னா என் சின்ன பையன் இருக்கிறதுனால அவனுக்கு பால் ஆற்றி வைப்பேன். ஸோ அவனுக்கு வந்து பால் ஆற்றுறதுக்கு சுடுதண்ணி வேணும். அதுக்கு வந்து சுடுதண்ணியை சூடு பண்ணி அப்படியே ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சுருவேன். மார்னிங் என்னோடய வேலையெல்லாம் முடிச்சோன்னா கிச்சன் இந்த மாதிரி தான் இருக்கும். இதுக்கப்புறம் ஈவினிங் யோஜித் ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் அவனுக்கு ஜூஸோ டீ காஃபி ஏதோ ஒன்று போட்டு கொடுத்துருவேன். இதுக்கப்புறம் நான் நைட் எப்படி க்ளீன் பண்ணுவேன்னு சொல்கிறேன். இப்போ வந்து நான் இதை வந்து இன்னொரு நாள் எடுத்தேன் இந்த வீடியோ, நைட்டு நான் எப்படி க்ளீன் பண்ணுறேங்கிறது. இப்படி தான் இருக்குது கிச்சன். நைட்டு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் பழைய சாப்பாடு, கெட்டுப்போன பால் இதெல்லாமே இருக்குது. நான் வந்து உங்களுக்கு காட்டணுங்கிறக்காக வேண்டி அப்படியே லைவாகவே வீடியோ எடுத்துட்டேன். எனக்கு வந்து உள்ள சிங்க் வந்து கொஞ்சம் சின்ன சிங்க்கு தான் பார்த்துக்கோங்க. அதனால் வெளியில் போட்டு விளக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற பாத்திரத்தில் அந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு வெளியில் ஒரு பைப் இருக்குது, அதிலே கழுகி அங்கே வெளியிலே காய வச்சு வச்சுருவேன்.
சில நேரம் வந்து உள்ளேயே வச்சு தான் விளக்குற மாதிரி இருக்கும். இப்பயுமே பார்த்தீங்கன்னா அங்கங்கே பாத்திரம் இருக்கும். அதை ஃபஸ்ட்டு தேடி எடுத்துகிட்டு வந்து போட்டு எல்லாத்தையுமே கழுகி வெளியிலே காய வச்சுருவேன். காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நைட்டு வந்து கேஸ் ஸ்டவ் எப்படி க்ளீன் பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைட்டாக தண்ணி மட்டும் கேஸ் மேலே அப்படியே ஊற்றி விட்டுட்டு ஒரு துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருவேன். காட்டன் துணி, அது வந்து இன்னும் ரொம்ப பளபளன்னு இருக்கும். உங்களுக்கு அதுக்கும் மீறி வேணும்னா லைட்டாக இந்த பாத்திரம் கழுகுற சோப்பை லைட்டாக மேலாப்பில் தேய்ச்சி விட்டுட்டு தண்ணியை வச்சு லைட்டாக தொடச்சி விட்டுருவேன். ஏன்னா நம்ம காலையில் எந்திரிச்சு சமைக்கிறது தானே. இப்போ நான் காலையில் கிச்சன் கவுண்டர் டாப்பெல்லாம் க்ளீன் பண்ணேன்னா அதுக்கப்புறம் ஒரு சாயங்காலம் டீ போடுற வரைக்கும் நம்ம கிச்சனுக்கு வரணுங்கிற அவசியமே கிடையாது. ஆனால் நைட்டு அப்படி கிடையாது. நைட்டு க்ளீன் பண்ணி வச்சாலுமே காலையில் சமைக்கிறதுக்கு வந்துடுவோம். அதனால் வந்து லைட்டாக மேல் டாப்பில் க்ளீன் பண்ணால் போதும். இன்னொரு விஷயம், நாலாவதாக நான் ஃபாலோ பண்ணுற டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாவாட்டுறதுக்கு எப்பயுமே அரிசி வந்து நைட்டு தான் ஊற வைப்பேன். அப்போது எனக்கு காலையில் நான் சமைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணும்போது நான் கிரைண்டரில் அரிசியை போட்டு விட்டுட்டேன்னா நான் சமைச்சு முடிக்கிறதுக்குள்ளே அதுவுமே மாவு அரைச்சி எடுத்துருவேன். அதனால் அப்படி பண்ணுவேன். ஏன்னா டைம் கொஞ்சம் சேவ் ஆகிக்கும். இதில் இந்த அரிசி கழுகுன தண்ணியுமே நான் தூர கொட்ட மாட்டேன். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, எப்படி அடுப்புக்கு பக்கத்தில் இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக மணி பிளான்ட் வச்சுருக்கிறீங்க அப்படின்னு. நைட்டு தூங்கும்போது எப்பயுமே தண்ணி அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி அரிசி கழுகுன தண்ணியை வந்து மணி பிளான்ட்டுக்கு ஊற்றி விட்டுட்டு இந்த இடத்துல வச்சுட்டு படுத்துருவேன். மறுநாள் காலையில் தான் எடுத்து அதை அடுப்புக்கிட்ட அரேஞ்ச் பண்ணுவேன்.
இப்போது அரிசி உளுந்து ரெண்டுமே ஊற வச்சுட்டு எடுத்து வச்சுட்டு படுத்துருவேன். இதில் இன்னொன்று என்னென்னா, இந்த கேஸ் அடுப்பை வந்து எம்டியாக விடாமல் தான் படுப்பேன். ஏன்னா எம்டியாக வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நான் வந்து அரிசி ஊற வச்சுருக்க பாத்திரத்தை ரெண்டு அடுப்பு மேலேயும் வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிற டிஃபன் பாக்ஸெல்லாம் இந்த மாதிரி தனியாக வச்சுக்குவேன். ஏன்னா இப்போ சண்டே தான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். காலையில் ஸ்கூலுக்கு போகணும், அந்த நேரத்தில் நம்ம அவசர அவசரமாக தேடணும். அதனால் அதெல்லாம் முதல் நாள் நைட்டே கழுகி இந்த மாதிரி செல்ஃபில் தனியாக எடுத்து வச்சுருவேன். இன்னொரு டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிரைண்டரில் மாவெல்லாம் அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் அந்த கிரைண்டரை கழுகுறதுல ஒரு ஸ்பெஷல் இருக்குங்க. கிரைண்டரை கழுகுறதுலையுமே பார்த்தீங்கன்னா கிரைண்டரை லைட்டாக ஒரு வெட் வெட் கிளாத் வச்சு அப்படியே தொடச்சி அப்படியே எடுத்து வச்சுருவேன். இந்த கிரைண்டர் கழுத்து பகுதியில் இருக்கிற மாவெல்லாம் போயிருக்காது. அதுக்காக யூஸ் பண்ணாத பழைய ப்ரெஷ் வச்சுருக்கிறேன். அதில் வந்து நல்லா அந்த கழுத்து பகுதியெல்லாம் தேய்ச்சி எடுத்துருவேன். அங்கங்கே இருக்கிற மாவெல்லாம் ஓடி வந்துடும். அதுக்கப்புறமா கையெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு அடுப்பு துடைக்கிற துணி இதெல்லாம் கழுகி எடுத்து காய வச்சுருவேங்க. எப்பயுமே வேலை முடிச்சதுக்கப்புறம் சுடுதண்ணி கொதிக்க வச்சு ஃப்ளாஸ்கில் ஊற்றாமல் இருக்கவே மாட்டேன். ஏன்னா குழந்தைங்க இருக்கிறதுனால கண்டிப்பாக அது பண்ணியே ஆகணும். இப்படி தான் நைட்டு பகல் என்னோடய வேலையை வந்து நான் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. என்னோடய கிச்சன் வந்து நான் வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். கிச்சனுக்கு வந்து வேலை செய்கிறதுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இல்லாட்டினா போய் பாத்திரம் கழுகணுமா சமைக்கணுமா அந்த மாதிரியெல்லாம் தோணிகிட்டு இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினை நினைக்கிறேன். என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இது வரைக்கும் நீங்கள் கொடுக்குற எல்லா சப்போர்ட்டுக்கும் என்னால் முடிஞ்ச தேங்க்ஸை சொல்லிக்கிறேன். Thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.